குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா குரு தாங்க. தனக்காரகன் குரு. நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கணும்னா குரு இல்லாம முடியாது. மாதா பிதா குரு. குரு தான் வந்து மூணாவது இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது தெய்வத்துக்கு முன்னாடி குரு வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஜாதகத்திலையும் குருன்னு ஒரு கிரகம் இருந்து இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து நமக்கு ஏதாவது கொஞ்சம் நல்லது நடந்துட்டு இருக்கு. இப்ப உங்க ஜாதகத்துல தோஷம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா, ஒரு பாவம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாலும் அந்த பாவகத்தை குரு பார்த்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி கிடைச்சிரும் அப்படின்னு வந்து ஜோதிடத்துல சொல்லுவாங்க. மங்களகாரகன் குரு அப்படின்னா குருவோட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். நம்ம யூடியூப் சேனல் பேர் பாருங்க, குரு. அப்போ வந்து குரு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ நான் ஒரு ஜோதிடத்துல படிச்சு நான் உங்களுக்கெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னா எனக்கு ஒரு குரு, என்னுடைய குரு இருந்தனால தானே என்னால பேச முடியுது. ஆஹ் என்னுடைய குருமார்கள் யாரெல்லாம் ஜோதிடத்துல எனக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய நன்றி. ஆஹ் அதே மாதிரி குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று கூறுவார்கள். அப்ப என்னன்னா, ஒரு பாவகத்தை குரு பார்க்குது, ஜன்னகால ஜாதகத்துல குரு பார்த்தாலும் சரி, கோச்சாரத்துல குரு பார்த்தாலும் சரி, நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போவார். அப்போ வந்து இதை வச்சுதான் வந்து குரு பலன் இருக்கா, இப்போ அது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து ஆஹ் சொல்லுவோம். குருக்கு பார்வைன்னு பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள். கா அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து குரு வந்து ஒன்பது மற்றும் பன்னெண்டு வீடுகளை குறிப்பாரு. ஒன்பதாம் இடங்கிறது வந்து பாக்கியஸ்தானம், பன்னெண்டாம் இடங்கிறது மோட்சஸ்தானம். இப்போ தனுசு தனுசு வீடு இருக்கு இல்லைங்களா, தனுசு ராசி வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். அதாவது நீங்க போன ஜன்மத்துல செய்த நல்லதுகளை இப்ப இந்த ஜன்மத்துல அனுபவிப்பீங்களா அப்படிங்கறத பாக்குறதுக்கு பாக்கியங்கள் உதவும். ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தருக்கு அனைத்து விஷயங்களும் வந்து கிடைச்சிரும் இந்த பிறவியில அப்படின்னு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் பாத்தீங்கன்னா நல்லா தூக்கம், அதே மாதிரி மோட்சம். அதாவது இந்த பிறவி இந்த பிறவியில இதோட இந்த பிறவி முடிச்சிருமா இல்லை அடுத்த பிறவி கண்டினியூ ஆகுமாங்கிறத வந்து குருவை வச்சு கா நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குருவோட ஆட்சி வீடுகள் பாத்தீங்கன்னா மீனமும் தனுஷும். குரு வந்து கடக ராசியில உச்சமடைஞ்சிருவாரு. அதே மாதிரி மகர ராசியில வந்து குரு வந்து நீச்சம் அடைஞ்சிருவாரு. குருவோட முக்கியமான காரகத்துவம் வந்து பொருளாதாரம். அதாவது உங்களுக்கு வந்து பணம் வருமா வராதா அப்படிங்கிறத வந்து குருவை வச்சுதான் வந்து முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா உங்க ஜாதகத்தை அப்படின்னா குருவோட பார்வைகளை நம்ம போய் பார்ப்போம். குரு நல்லபடியா அமைஞ்சாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல குடும்பம், நல்ல கணவன் மனைவி, இந்த மாதிரி எல்லாம் அமைய அமைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்போ வந்து அடுத்தது என்னங்க, குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் வந்து குரு தான் முடிவு பண்ணுவார். ஸோ வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஜாதகத்துல பணத்தை தராரு, குழந்தை பாக்கியத்தை தராரு, உங்களுக்கு ஒரு கௌரவமான தோற்றத்தை தராரு. அதாவது உங்களை ஒரு நாலு பேரு கையெடுத்து கும்பிடணுமா, அதுக்கு வந்து குரு வந்து உதவி பண்ணுவார். நல்ல நிலையில இருந்தா நாலு பேர் உங்களை கையெழுத்து கும்பிடுவாங்க. ரெண்டாவது வந்து உங்க வா உங்க வார்த்தைக்கு இந்த சமூகம் மதிப்பளிக்குமா, நீங்க சொன்னா நாலு பேர் கேட்பாங்களா அப்படிங்கிறதையும் வந்து குரு முடிவு பண்ணுவாரு. இது இரண்டாம், அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருந்தால், அந்த வாக்குஸ்தானன்ற சொல்ற இடத்துல குரு இருந்தா உங்க வார்த்தையை நாலு பேர் கேட்பாங்க. எனக்கு லக்னத்தில் இரண்டாம் இடத்துல குரு இருக்காருங்க, அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆஹ் அதே மாதிரி குருவோட பார்வை எட்டாம் இடத்துல விழுந்தா, அதாவது உங்க லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல விழுந்தா, நீங்க வந்து மறைபொருள் அறிதல், அதாவது மறை மறைஞ்சிருக்க பொருளை வந்து தேடி கண்டுபிடிச்சி அது என்ன விஷயங்கிறத வந்து நீங்க சொல்லுவீங்க. அதனால குருவோட பார்வை எட்டாம் இடத்துக்கு விழுந்தாலும் உங்களுக்கு வந்து மறைபொருள் அறிதல், அதாவது ஒளிஞ்சிருக்கிற விஷயத்தையும் ஆஹ் ஒண்ணு கண்டுபிடிக்க முடியல, ஏதாவது எதிர்காலத்துல நடக்க போற விஷயங்கள் அனைத்தையும் வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டே இருக்குங்க. அதை பத்தி இது வந்து தேடிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு வந்து குரு தரும் நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூச்சு குழாய் அலர்ஜி, மஞ்சக்காமாலை, ஆஹ் அதே மாதிரி ஜீரண உறுப்புகளை பிரச்சனை, கோளாறு. உங்க இதுக்கு வந்து உங்க தோலுக்கு அடியில பாத்தீங்கன்னா கொழுப்பு கட்டி ஒண்ணு இருக்கும். அந்த கொழுப்பு கட்டிக்கும் வந்து குரு தான் காரக கிரகம். உடல் உறுப்புல பாத்தீங்கன்னா வந்து ஆள்காட்டி விரல், ஆஹ் மூக்கு, ஆஹ் அதை வந்து குரு குறிப்பாரு. ஆஹ் குருவை வந்து வழிபடணும் அப்படி அப்படி அப்படின்னா குரு வழிபாடுன்னா நீங்க வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபடணுங்க. வியாழக்கிழமையில காலையில திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு குரு குரு அவங்க வந்து முருகனே வந்து குருவா தான் இருக்கார். அதனால திருச்செந்தூர் முருகன் கோயில் வழிபாடு. அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து ஆஹ் நவகிரகத்துல இருக்கிற பிரகஸ்பதின்னு சொல்ற குருவை வந்து வணங்கணுங்க. ஒரு ரெண்டு நெய் விளக்கு போட்டு ஆஹ் குருவை வணங்கலாம். குருவோட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் நிறத்தை வந்து குறிக்கிற பொருட்களை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். குரு வந்து என்னென்ன தொழில்களை வந்து நமக்கு தருவாரு அப்படின்னா, நீங்க ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறீங்க, ஆஹ் காலேஜு, அப்புறம் ஸ்கூலு, இது மாதிரி இன்ஸ்டிடியூஷன் பெருசு பெருசா நடத்துறீங்கன்னா அதுக்கு காரக கிரகம் குரு தாங்க. குரு நல்ல நிலையில இல்லாம உங்களால பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் நடத்த முடியாது. அதே மாதிரி நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கிறீங்க, இல்ல ஒரு பொருளாதார வல்லுநரா இருக்கீங்க, ஒரு வக்கீலாவோ நீதிபதியாவோ இருக்கீங்கன்னா அதுக்கு காரணமும் குரு தான். அதே மாதிரி தங்க நகை வியாபாரத்தும் வங்கி துறையில இருக்கீங்கன்னாலும் வங்கி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான துறையில இருக்கிறீங்கனாலும் குரு இருப்பாருங்க. ட்ரஸ்ட் அமைச்சு வேலை செய்யறீங்களா, அங்க கண்டிப்பா குரு நல்ல நிலையில் இருப்பார். தர்மகர்த்தாவா இருக்கீங்களா, ஒரு கோயிலுக்கு தர்மகர்த்தாவா இருக்கீங்களா, அங்க வந்து குருவோட ஆற்றல் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. குரு நல்ல நிலையில் இருப்பார். அதே மாதிரி வேதங்களை உச்சரிக்கிறது, ஆஹ் ஆலய பணிகள் செய்யறது, இது மாதிரி கோயில் கட்டுறது, இதெல்லாம் நான் இருந்தா, அதாவது குரு நல்ல நிலையில இருந்தா இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் முக்கியங்க. அதே மாதிரி குரு வந்து பதினாறு வருட திசை நடத்துவாருங்க. குருவோட நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் புனர்பூச நட்சத்திரம், ஆஹ் அது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் கடக ராசிலையும் வருங்க. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் ஆஹ் துலா ராசிலையும் விருச்சிக ராசிலையும் வருங்க. ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும் மீன ராசிலையும் வருங்க. ஸோ வந்து ஆஹ் குரு குருவோட நட்சத்திரங்கள்ல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் வர்ற திசை குரு திசை தான். குரு திசை பார்த்தீங்கன்னா ஆஹ் நல்லபடியா வேலை செய்யற லக்னங்களும் இருக்கு. ஆஹ் அது வந்து கொஞ்சம் து துன்பங்களை தர லக்னங்களும் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம குரு வழிபாடு பண்ணிக்கிறது நல்லதுங்க. எப்படியா ஒண்ணு குருவோட காரகத்துவங்கள் உங்க திசை நடத்தும் போது உங்களுக்கு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறது. ஆஹ் நீங்க யாருக்காவது நாலு பேருக்கு நல்லது சொல்லிட்டு அந்த நல்லது அவங்களுக்கு அவங்க கேட்டு அவங்க வழி நடக்கிறாங்கன்னா நீங்க குருவோட ஆதிக்கத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால குரு பகவான் ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குரு இல்லைன்னா வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்க முடியாது. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் வந்து கைடு கைட் பண்ணிட்டே போயிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு குரு நல்ல நிலையில் இருக்காங்க. அதாவது நீங்க ஒரு இக்கல் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, அப்போ வந்து உங்களுக்கு யாராவது ஒரு ஐடியா சொல்லி உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியா மீட்டு தருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் ஆசைகள், அருள் ஆசைகள் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். குரு வந்து கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுலையும் சரி, நமக்கு வந்து பிரச்சனைகள் வருங்க. இதெல்லாம் வந்து குரு கெட்டு போனா வருது. அதனால குரு வந்து மேக்சிமம் நல்ல நிலையில இருந்தா பாதி பிரச்சனை ஜாதகத்துல கம்மியாயிருங்க. ஆஹ் மற்றபடி குரு பொருளாதாரம் உங்களுக்கு கம்மியா இருக்கா, குரு வந்து கேது கூட மாட்டிக்கிட்டாலும் சரி, குரு வந்து ஆஹ் கெட்டு போயிட்டா, அதாவது மகர ராசியில நீச்சம் அடைஞ்சிட்டாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேங்க. நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.